Fourth lesson, உள்ளங்கையில் ஒரு உலகம் பார்க்கலாமா? பாருங்க, முறைப்படுத்தி சொல் உருவாக்குவேன், தொடர் எழுதுவேன்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? இப்போ இங்கே மாற்றி மாற்றி சொற்கள் கொடுத்துருக்காங்க, அதை வந்து நம்ம கரெக்டாக எழுதணும். இது என்னன்னா ஏற்றம், இது வந்து கடிதம், இங்கே கண்ணாடி, இது வந்து உலகம், இங்கே உள்ளங்கை. இதுக்கேற்ற மாதிரி தொடர் எழுதணும். ஏற்றம்னா அவங்களே கொடுத்துட்டாங்க, ஏற்றம் இறைத்து வயலுக்கு நீர் பாய்ச்சுவர். கடிதம்னா என் தம்பிக்கு கடிதம் எழுதினேன். அடுத்து கண்ணாடி, நான் கண்ணாடியில் முகம் பார்ப்பேன். உலகம், எனக்கு உலகம் சுற்றி வர ஆசை. உள்ளங்கை, கைபேசி வரவால் உலகம் உள்ளங்கையில் உள்ளது. சரிங்களா? அடுத்து பாருங்க, படத்திற்குரிய பாடல் வரிகளை எடுத்து எழுதுவேன். இங்க என்ன படம் கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பாடல் வரிகள் இங்கே அவங்களே கொடுத்துட்டாங்க. உள்ளங்கையில் ஒரு உலகம், உள்ளத்தை காட்டும் கண்ணாடி. இதை பார்க்கும்போது என்ன பாடல் வரி தெரியுதா? என்ன வேண்டும் என்றாலும் எண்ணும் முன்னே சொல்லிடுவேன். இங்க பாருங்க, இதை பார்க்கும்போது கடிதம் அனுப்ப வேண்டும் என்றால் விரைந்தே அனுப்ப துணை புரிவேன். இங்க பாத்தீங்கன்னா இணைய வழியில் அனைவரையும் இணைந்தே இருக்க செய்திடுவேன். சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, பாடலை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. இந்த பாடலை படிச்சுக்கோங்க. என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா, பாடலுக்கு ஏற்ற தலைப்பை எழுதுகனா கைபேசி. பொருத்தமற்ற தொடருக்கு டிக் செய்க. இதுல எது பொருத்தமற்றதுன்னா அதிக நேரம் விளையாடலாம், அதிக நேரம் விளையாடக்கூடாது.